அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வு வந்து ஒத்தி வைக்க போகிறதா தகவல்கள் வந்திருக்கு. இது சம்மந்தப்பட்ட செய்திகளும் வெளிவந்து ஒன்று இருக்கிறது. எந்த தேதியில் PGTRB நடக்கும், அது சம்மந்தப்பட்ட சில அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த தேதி இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, இன்னும் அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணலை. நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடக்கிறதா இருந்துச்சு. இதை தொடர்ந்து ஒரு மூணு வாரங்கள் அவகாசம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது இருபத்தி ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்ற பட்சத்தில் நவம்பர் ரெண்டாம் தேதி, அதாவது ஒன்று நவம்பர் ஒன்று ரெண்டில் வந்து TET paper one paper two நடத்தலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதனால் TET தேர்வு வந்து நவம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு அந்த டேட்டில் போயிடுச்சு. ஸோ நவம்பர் இந்த ரெண்டாம் தேதி வந்து நடத்தலாமா அப்படின்ற மாதிரி ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ ஒருவேளை அறிவிப்பு வரும் பட்சத்தில் இருபத்தி ஆறாம் தேதி இல்லைனாக்க ரெண்டாம் தேதி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் இருக்குது. பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னும் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் கிடைக்கல. அரசு சார்ந்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் கிடைக்கல. சொல்லியிருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அப்டேட்டும் வரல. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்தால் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வு வந்து ஒத்தி வைக்க போகிறதா தகவல்கள் வந்திருக்கு. இது சம்மந்தப்பட்ட செய்திகளும் வெளிவந்து ஒன்று இருக்கிறது. எந்த தேதியில் PGTRB நடக்கும், அது சம்மந்தப்பட்ட சில அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த தேதி இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, இன்னும் அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணலை. நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடக்கிறதா இருந்துச்சு. இதை தொடர்ந்து ஒரு மூணு வாரங்கள் அவகாசம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது இருபத்தி ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்ற பட்சத்தில் நவம்பர் ரெண்டாம் தேதி, அதாவது ஒன்று நவம்பர் ஒன்று ரெண்டில் வந்து TET paper one paper two நடத்தலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதனால் TET தேர்வு வந்து நவம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு அந்த டேட்டில் போயிடுச்சு. ஸோ நவம்பர் இந்த ரெண்டாம் தேதி வந்து நடத்தலாமா அப்படின்ற மாதிரி ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ ஒருவேளை அறிவிப்பு வரும் பட்சத்தில் இருபத்தி ஆறாம் தேதி இல்லைனாக்க ரெண்டாம் தேதி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் இருக்குது. பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னும் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் கிடைக்கல. அரசு சார்ந்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் கிடைக்கல. சொல்லியிருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அப்டேட்டும் வரல. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்தால் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.